ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது கேளக்கியர் சித்தர் அதே தான் திரும்பி திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டே இருக்குப்பா. நிறைய பேருக்கு ஃபோன் கால்ஸ் வருது. நிறைய பேர் ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறா. ஒரு சில பேர் மாமி ரொம்ப வருத்தமாக இருக்குது, நேக்கும் சரியா அந்த அளவுக்கு அவர் தெரியலை, நல்லதை நடத்தி கொடுக்கலை அப்படின்னு சொல்கிறா. ஒரு சில பேர் சத்தியம் மாமி தயவு பண்ணி நீங்கள் 4:30 மணிக்கு எழுந்து பண்ணுங்கோ, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அவர் உங்கள் கண்ணுக்கு தெரிவார் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னாக்கா, ஆக்சுவலி நான் முருகனை பெருமானை வேண்டினதே இல்லை. இந்த முருகனை பண்ணி வேண்டிக்கோ சஷ்டி விரதம் இருன்னு சொல்லி அந்த தீபாவளி கழிஞ்சிட்டு எனக்கு சொப்பனம் வந்ததுனால தான் நான் விரதம் இருந்தேன். அந்த விரதம் இருந்துட்டு திருக்கல்யாணம் அவருக்கு ஆனதுக்கு அடுத்த நாளைக்கு இந்த வீடியோ என் கண்ணில் பட்டது. அதுக்கப்புறமா தான் அடுத்த நாள்லேருந்து தான் இதை நான் ஆரம்பித்தேன். ஸோ முருகப்பெருமானை அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இதில் தானாக வந்து எனக்கு அமைஞ்சிருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். அதனால கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. அண்ட் ரெண்டு ஸ்லோகம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு ஸ்லோகமுமே வந்து நிறைய பேர் வார்த்தைகள் எனக்கு இன்னும் புரியலை மாமி, ரெண்டு மூணு பேர் வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தா. அவள் நம்பர் வாங்கி நான் வாட்ஸ்அப்புக்கும் அவளை இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஃபோட்டோவை அப்படியே நான் அமுச்சு விட்டுட்டேன் அவளுக்கு, நீங்கள் இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் இல்லை மாமி, ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் நன்னா புரியலை, அதனால திரும்பி ஒருக்கா கூட நீங்கள் அதை ப்ரொனவுன்சேஷன் சொல்லுங்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னால். ஸோ நானும் சொல்கிறேன், எல்லாரும் இதை சொல்லுங்கோ. ஆனால் இது வரார் வரலை தெரிஞ்சுதுங்கிறதெல்லாம் வேறப்பா. பட் மனசில் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் அது இருக்குது, ஒரு பலம் இருக்குது, ஒரு வைப்ரேஷன் நன்னா இருக்குது. அது நம்ம சத்தியமாக அது இல்லைன்னே சொல்லவே முடியாது, இது இருக்குது. பட் இதை நீங்கள் அது முருகப்பெருமானோட ஸ்லோகம் சொல்கிறதுனாலயா என்னையா நமக்கு தெரியல எனக்கு. பட் எப்போவுமே நான் எல்லா ஸ்லோகமுமே சொல்லுவேன். ப்ளஸ் இது இப்போ இந்த ஸ்லோகம் ஆட் ஆயிருக்கு, முருகப்பெருமானோட ஸ்லோகம் இப்போ ஆட் ஆயிருக்கு, அவ்வளோதான். இதை நான் வந்துட்டு இப்போ நான் திரும்பி ஒருக்கா கூடி சொல்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். அந்த ரெண்டு ஸ்லோகமும் நீங்கள் பாருங்க, சரியா? பூமேவு சண்முக விலாசமும் மீராறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள்மாரி பொடியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாது கேயூரமும் ஈராறு புறமுங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மிஞ்ஞோவ வீதமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதுதான் இந்த ஸ்லோகம். அடுத்தது இனி ஒன்றும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன், சரியா? ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குஹாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமஹ. இவ்வளோதான்ப்பா. இதை நன்னா சொல்லுங்கோ, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.